ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில் அரசு ஊழியர்களுக்கு அடுத்தடுத்த மகிழ்ச்சியூட்டும் அறிவிப்புகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. வெளிநாடு பயணிக்கும் எந்த ஒரு நபரும் பாஸ்போர்ட் வைத்திருக்க வேண்டும். இதை பெறுவதற்கு ஒவ்வொரு அரசும் பிரத்யேக நடைமுறைகளை வைத்திருக்கின்றன. அதன்படி இந்திய அரசு பிரத்யேக இணையதளமான பாஸ்போர்ட் சேவா கேந்திரா, பாஸ்போர்ட் அலுவலகங்கள் மூலம் விண்ணப்பிக்கப்பட்டு வருகின்றன. இதில் அரசு ஊழியர்கள் பாஸ்போர்ட் பெறுவதற்கும் வெளிநாடு செல்வதற்கும் தடையில்லா சான்று கட்டாயம் பெற வேண்டும். ஆனால் இதுவரை இந்த நடைமுறை சிக்கலானதும் நேரம் அதிகமாகும் வகையிலும் இருந்தது. பல ஊழியர்கள் இதனால் சிரமப்பட்டனர். இந்நிலையில் தமிழக அரசு அரசு ஊழியர்களுக்கு சிரமமின்றி பாஸ்போர்ட் விண்ணப்பித்து தடையில்லா சான்றை எளிதாக பெற அரசாணை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் முன்பு கடுமையாக இருந்த விதிமுறைகள் எளிதாக்கப்பட்டு ஊழியர்களுக்கு பாதுகாப்பான, விரைவான மற்றும் நடைமுறை சார்ந்த வசதிகள் கிடைக்கும் வகையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் இனிமேல் நினைத்த நேரத்தில் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளலாம் என்று கூறி விதிமுறைகளை எளிதாக்கி தமிழக அரசு புதிய உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள புதிய உத்தரவில் கூறியிருப்பதாவது: அரசு ஊழியர்கள் பாஸ்போர்ட் பெறுவதற்கும் வெளிநாடு செல்வதற்கும் NOC எனப்படும் தடையில்லா சான்று பெறுவதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் இருந்தன. அரசு ஊழியர்கள் பாஸ்போர்ட் பெறுவதற்கு அல்லது புதுப்பிப்பதற்கு தங்கள் துறையின் உயர் அதிகாரியிடம் தடையில்லா சான்று வேண்டும். இந்த சான்று ஊழியருக்கு எதிராக எந்த ஒரு ஒழுங்கு நடவடிக்கையும் இல்லை என்பதை உறுதி செய்கிறது. பாஸ்போர்ட் பெறுவதற்கு முன் அனுமதி தேவையில்லை என்றாலும் வெளிநாடு செல்வதற்கு துறை தலைமையகத்தின் முன் அனுமதி பெற வேண்டும். இந்த அனுமதி பயணத்தின் நோக்கம், செல்லும் நாடு மற்றும் கால அளவு ஆகியவற்றின் அடிப்படையில் வழங்கப்படுகிறது. இதுபோன்ற கட்டுப்பாட்டால் அரசு ஊழியர்கள் வெளிநாடு செல்வதில் சிக்கல் இருந்து வந்தது. இந்நிலையில் தமிழக அரசின் புதிய அரசாணையின்படி Simple gov முயற்சியின் கீழ் பாஸ்போர்ட் பெறுவதற்கும் புதுப்பிப்பதற்கும் நடைமுறைகள் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. சிக்கலான நடைமுறைகள் குறைக்கப்பட்டு எளிய முறையில் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். பாஸ்போர்ட் பெறுவதற்கு இந்திய அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளம் அல்லது பாஸ்போர்ட் சேவா கேந்திரங்கள் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். தேவையான ஆவணங்களை, அதாவது அடையாளச் சான்று, முகவரி சான்று, NOC டிஜிட்டல் முறையில் சமர்ப்பிக்கலாம். அதன்படி முதலில் மத்திய அரசு நிர்ணயித்துள்ள முறைப்படி I F H R M S மூலம் அரசால் நிர்ணயிக்கப்பட்ட அதிகாரிக்கு தகவல் கடிதம் அனுப்ப வேண்டும். அதன் பின்னர் புதிய பாஸ்போர்ட் அல்லது புதுப்பித்தலுக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவசர நிலை என்றால் மட்டும் அதற்கான விண்ணப்பத்தை ஏற்று நிர்ணயிக்கப்பட்ட அதிகாரியே அடையாளச் சான்றிதழ் அல்லது பாஸ்போர்ட் பெறுவதற்கான தடையில்லா சான்றிதழை வழங்குவார்.
நிர்ணயிக்கப்பட்ட அதிகாரியிடம் தடையில்லா சான்றிதழை பெற்ற பிறகே வெளிநாட்டிற்கு அரசு ஊழியர் பயணம் செல்ல முடியும். அதே நேரம் அரசு ஊழியர் வெளிநாட்டிற்கு சென்றுவிட்டு அரசின் அனுமதி பெறாமல் அங்கு வேலை தேடக்கூடாது என்ற அறிவிப்பில் தமிழக அரசின் தலைமை செயலாளர் தெரிவித்துள்ளார். நண்பர்களே, தமிழக அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.